எனவே ஒரு மனிதன் இயற்கையாக நல்லொழுக்கம் உள்ள மனிதனாக படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் விடப்பட்டுள்ளான். அதுதான் இயற்கை, நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான நிதர்சனமான விடயமாகும். அவன் தன்னகத்தே நல்ல ஒழுக்க பண்புகளையும் அழகிய நன்னடத்தைகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் அல்லாஹ் தஆலா அவனை படைத்திருக்கின்றான். இது குறித்து ஒரு மனிதர் அப்துல் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிக்கு இவ்வாறு சொல்லி காட்டினார்கள். இன்ன ஃபீக லிஹுலுகைனி யுஹிப்புஹுமுல்லாஹு, அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய இரண்டு நல்ல குணங்கள் உங்களிடம் இருக்கின்றது, பொறுமை மற்றும் நல்ல சுபாவம். இவர் நல்ல சுபாவம் உள்ள ஒரு மனிதர், பொறுமையான ஒரு மனிதர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பிரபலியமுடைய ஒரு மனிதராக காணப்பட்டார் அந்த காலத்தில். இந்த செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் சொல்லும் பொழுது, அஹுமா கலகானி பிஹிமா, அந்த இரண்டு நல்ல பண்புகளை கொண்டு அல்லாஹ் தஆலா என்னை படைத்துள்ளான், என் மீது அவைகளை சுமத்தியுள்ளான் என்று சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு அவ்வாறு கூறினார்கள். எனவே அல்லாஹ் தஆலா தந்த இந்த குணங்களுக்காக நான் அல்லாஹ்வை புகழுகிறேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த சஹாபி சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த இயற்கையாக உள்ள பொறுமை, நல்ல சுபாவம், இந்த குணங்கள் கட்டாயமாக எங்களிடம் குடிகொள்ள வேண்டும்.